Udaiyar பாகம் மூன்று நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் தொடர்கிறது. சோழ தேசத்து அந்தணர்கள் ஒன்று கூடி சோழ தேசத்து அரச பதவியை எனக்கு கொடு, நாளை முதல் எங்களில் ஒருவர் சக்கரவர்த்தி என்று ஒருபோதும் கேட்க மாட்டார்கள். இரண்டாவது, யாரோடு படையெடுப்பு நடத்த வேண்டும், யாரோடு படையெடுப்பு நடத்தக்கூடாது என்று கேட்க மாட்டார்கள். மூன்றாவது, கோயில் கட்டும் பணியை நிறுத்து, திரண்ட செல்வத்தை எனக்கு கொடு என்றும் கேட்க மாட்டார்கள். நான்காவது, சோழ தேசத்து இளவரசரை பற்றியோ இளவரசியை பற்றியோ அரண்மனை விவகாரங்களை பற்றியோ அவர்கள் எந்த கோரிக்கையும் வைக்க மாட்டார்கள். அவர்கள் கோரிக்கை என்று வைத்தால் இப்போதைக்கு இவருக்கு என்னை விட அதிகமாக எந்த சலுகையும் கொடுத்து விடாதே என்றுதான் பேசுவார்கள். நான் சரி என்று ஏற்றுக்கொள்வேன். எப்படி தந்தையே, கருமாரர்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்காதே என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? சரி என்று ஏற்றுக்கொள்வேன். தந்தையே, இது என்ன நியாயம்? போர் முனையில் வேலும் வாளும் சரி செய்து கொடுத்து பழகாத தூரங்கள் நம்மோடு வந்த அந்த இளைஞர்களுக்கு நல்லது மறுப்பது என்ன நியாயம்? ராஜேந்திரா, மறுபடி மறுபடி ஏன் நீ முரட்டுத்தனமாய் பேசுகிறாய் என்று எனக்கு தெரியவில்லை. ராஜேந்திரா, எனக்கு வயதாகி கொண்டு இருக்கிறது, உனக்கு வயதாகி கொண்டு இருக்கிறது. அரச பதவியை ஏற்க வேண்டிய இந்த நேரத்தில் நீ இன்னும் இளவரசனாக இருக்கிறாய். இது மெல்ல மக்களாலும் ஏன் உன்னுடைய அரண்மனை பெண்டியராலும் பேசப்பட்டு விட்டது என்பதை நான் அறிவேன். எனவே நான் கொடுத்த வாக்குகள் நீ எடுத்துக்கொள்ள வேண்டுமென்ற அவசியம் இல்லை. மிதமிஞ்சி போனால் இந்த கோயில் கட்டும் வரைதான் நான் உயிரோடு இருப்பேன் ராஜேந்திரா. இந்த கோயிலை கட்டி முடித்த பிறகு என் பிராணன் என் உடம்பிலிருந்து வெளியே போய்விடும். சக்கரவர்த்தி, என்ன பேசுகிறீர்கள்? ராஜேந்திரர் அலறினார். சுற்றியுள்ள அத்தனை ஜனங்களும் அவரை பார்த்தார்கள். ஒரு இளவரசன் இப்படியெல்லாம் காட்டுக்கூச்சலாய் பேசுவது அபத்தம். உணர்ச்சி வசப்படுவது முட்டாள்தனம். நான் எத்தனை முறை சொன்னாலும் உனக்கு தெரியவில்லை. இந்த விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு பேசு. சக்கரவர்த்தி அதட்டலாய் சொல்ல ராஜேந்திரன் மறுபடியும் தலை குனிந்து கொண்டார். வந்தியத்தேவர் திகைப்போடு சக்கரவர்த்தியை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தார்.
என்ன மரணம் என்பது மனிதருக்கு சகஜம்தானே. எனக்கு வயதாகி கொண்டு இருக்கிறது. வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் அனுபவித்து விட்டேன். அழகிய பெண்டீர், உன்னை போல் நல்ல குழந்தைகள், என்னை சுற்றி பல அறிவாளிகள், இதோ உயிருக்கு உயிரான நண்பனைப் போல இருக்கின்ற ஒரு மருமகன், சோழ தேசத்தின் மாப்பிள்ளை, அற்புதமான அக்காள். எனக்கு என்ன குறை? யாருக்கு கிடைக்கும் இந்த சிறப்பு? எந்த ஜென்மத்தில் என்ன விதமான புண்ணியங்கள் செய்தேனோ எனக்கு இப்படி ஒரு நல்ல பிறப்பு கிடைத்திருக்கிறது. ஒரு வளமான தேசம் கிடைத்திருக்கிறது. ஒரு தேசத்திற்கு சக்கரவர்த்தியாக இருக்கிறேன். இது போதாதா? நான் இறக்காமல் இருக்க வேண்டும் என்ற வரமும் வேறு வாங்கி வந்திருக்க வேண்டுமா? இல்லை, வயதாக வயதாக மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். எனவே நான் மரணம் பற்றி பேசுவதும் இயல்பான விஷயம்தானே. அடுத்தது நீதான் அரசன். ஆக நீ ஆட்சிக்கு வரும்போது நான் கொடுத்த சலுகைகளை நீ நடத்த வேண்டிய அவசியம் இல்லையே. ராஜேந்திரா, சரி என்று ஏற்றுக்கொள்வேனே தவிர செயல்படுத்த சில வருடங்கள் ஆகலாம். அப்படி செயல்படுத்துகின்ற வேலை வரும்போது நீ அரச பதவியை ஏற்று செயல்படுத்த முடியாது என்று சொல்லலாம். இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கையான விஷயங்கள் தானே. மற்றபடிக்கு இந்த அந்தணர்கள் மிக நியாயமான ஒரு கோரிக்கை வைத்தால் அதை நானும் நீயும் ஏற்றுதானே ஆக வேண்டும். அந்தணர்கள் எப்போது நியாயமான கோரிக்கைகளை வைக்கின்றார்கள்? இது தவறு. இது மிகப்பெரிய தவறு. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நீ வெறுத்து ஒதுக்கி பேசுவது உனக்கு தீங்கு விளைவிக்கும் என்று எச்சரிக்கின்றேன். தேவையில்லாமல் ஒரு எதிரியை ஒரு அரசன் சம்பாதித்து கொள்ளக்கூடாது. அதுவும் உன் நாட்டிலேயே குழப்பம் விளைவிக்கக்கூடிய ஒரு முறையை அவன் எடுத்துவிடக்கூடாது. ராஜேந்திரா, மிக மிக கவனமாக இரு. சந்திரமல்லி புத்த மதத்திற்கு மாறிய பிறகு நான் புத்தர்களை வேறறுக்கவில்லை, அடித்து ஒதுக்கவில்லை. மாறாய் நிவர்த்தங்கள் கொடுத்து அடக்கி வைத்தேன். கொடுப்பது போல கொடுத்து அமுக்குவது போல் அமுக்கிவிட்டேன். அப்படிதான் ஒரு அரசன் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, இந்த தந்திரம்தான் கையாள வேண்டுமே தவிர, வாள் உருவி பேசுவது என்பது போர் முனையில் மட்டுமே.
எதிரிகளிடம் மட்டுமே. எதிரிகளை நண்பர்களாக மாற்றிக்கொள்ளலாம், அது நல்லது. ஆனால் தயவு செய்து நண்பர்களை எதிரிகளாக மாற்றிக்கொள்ளாதே. வாழ்க்கை நிலை பெறாமல் போய்விடும். நிம்மதி அருந்து தொங்கும். எனவே இத்தோடும் இந்த பேச்சை முடித்துக்கொள். அந்தணர்களை கணக்கு எழுத இங்கு வரவழைக்க வேண்டும். அந்தணர்கள் நம்முடையே வருவார்கள். வரும்படியாக செய்ய வேண்டும். அவர்கள் நலமாக இருக்கிறார்களா என்று ஒரு முறை உரக்க விசாரி. அந்த செய்தி தானாய் அந்தணர்களிடம் போய் சேரும். அந்தணர்கள் நலமாக இருக்கிறேன் என்று சொல்வதற்கு வருவார்கள். என்ன வேண்டுமென்று அப்பொழுது கேள். ஏதேனும் அப்பொழுது கேட்பார்கள். உடனடியாக செய்து கொடுப்பதாய் சத்தியம் செய். அந்தணர்கள் மகிழ்வார்கள். எனக்கொரு பிரச்சனை இருக்கிறது என்று பேசு. கணக்கு எழுத கூப்பிடு. கூடுதல் சன்மானம் என்று சொல். வேளாளரோடு போராடி உழவு குத்தகையை பெறுவதை விட உட்கார்ந்து கணக்கு எழுதுவது உத்தமம் என்று நினைப்பர். அவர்கள் போதும் இதற்கு. சக்கரவர்த்தி இளவரசர் ராஜேந்திரர் கை கூப்பினார். நான் பலதும் புரிந்து கொண்டேன். ஆயினும் ஒரு கேள்வி. இதை இப்படிதான் நடத்த வேண்டுமா? சவுக்கு தவறா? ஆமாம், இதை இப்படிதான் நடத்த வேண்டும். சவுக்கு நிச்சயம் தவறு. வந்தியத்தேவர் இரண்டு கைகளையும் விரித்து வானம் பார்த்தார். தெய்வமே, தெய்வமே, அறிவு சுடரான ஒரு அரசரை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி சொல்கின்றேன் என்று வானம் பார்த்து கை கூப்பினார். ஜனங்கள் அதையும் பார்த்து என்னவென்று புரியாமல் சந்தோஷப்பட்டார்கள். நூற்றி இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.